வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை.
நரி பல்லு சிங்கப்பல்லு கொண்டு வந்தோம் வாங்கிக்கங்க.
வாங்கிக்கோங்க.
ஓ பவளமணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்க.
பவளமணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க.
வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் அருமையான நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இது வனதேவதை நிகழ்ச்சி. வார வாரம் ஆர வாரமா போயிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சி. இந்த வனதேவதை நிகழ்ச்சியில வாரம் ஒரு மரம் பத்தியோ அல்லது பழங்குடி மக்களுடைய குணங்கள், அவங்களுடைய வாழ்க்கையை பத்தியோ நாம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போற மரம் அரன்தெல்லி மரங்க. என்னது அறநெல்லி மரமா அப்படின்னு கேக்குறீங்களா? அறநெல்லி மரம் இல்லைங்க, அரன்தெல்லி மரம். இத மரவுரி மரம்னும் நெட்டவில் மரம்னும் சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல ஆன்டியாரிஸ் டாக்ஸிகேரியா அப்படின்னும் சொல்லப்படக்கூடிய இந்த மரம் உபாஸ்ட்ரின்னும் சாக்ட்ரின்னும் பார்க் க்ளோத் ட்ரீ காக்கோ அப்படின்னும் ஐபிஓஹெச் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரம் தான் எந்த சூழ்நிலையில வளருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை பசுமையாவோ அல்லது இலையை உதுத்துட்டோ தகவமைத்து கொள்ளக்கூடிய தன்மை உடையதுங்க. ஏறக்குறைய தென்னை மரத்தை தாண்டி உயரமா இருக்கும். அதே மாதிரி சுற்றளவு பார்த்தோம்னா நல்ல தடித்து பருமனா இருக்கும். நம்ம தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய மரம்னு சொல்லலாம்னா இந்த அரன்தெல்லி மரத்தை சொல்லலாங்க. தென்னிந்தியா, Ilangai, Burma, Asia, Africa, Australia இந்த இடங்கள்ல எல்லாம் இந்த மரம் வந்து வளருது. இதுக்கு தாயகமாவும் இந்த நாடுகள் தான் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, நாகர்கோயில் போன்ற மாவட்டங்கள்ல பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் இந்த மரங்களை வளர்த்து வராங்க. இந்த மரவுரி மரத்தை நின்னு நிலைக்க வைக்கிறதுக்கு இதோடைய வேர்களோட பங்கு ரொம்ப ரொம்ப அதிகம். முட்டு வேர்கள், தாங்கு வேர்கள்னு மரத்தோட சேர்த்து கிளைகளை பரப்பி ஒரு பத்து மீட்டருக்கு கீழே அதை வந்து மண்ணோட சேர்த்து பிடிக்கும். அதனாலதான் இவ்வளவு உயரமான அந்த மரம் நல்ல வலுவா நிக்குது. இந்த மரம் வந்து ரொம்ப சீக்கிரம் வளர்ந்துரும். அதே மாதிரி இருபது வருஷத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முதிர்ச்சி நிலையை அடைஞ்சிரும். இந்த மரம்லாம் பெரும்பாலும் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மழைக்காடுகள்ல, ஈரக்காடுகள்ல, ஆற்றங்கரைகள்ல, சேற்றுக்காடுகள்ல, சதுப்பு நில காடுகள்ல போன்ற இடத்துல எல்லாம் நல்லா வளருங்க. இந்த மரத்தோட இளம் குருத்துக இலைகள், காம்புகளை பார்த்தோம்னா அப்படியே மஞ்சள் கலர்ல வெல்வெட் மாதிரி அப்படியே மிருதுவா இருக்குங்க. இந்த மர உரியிலேருந்து காகிதங்கள் தயாரிக்கின்றாங்க. மேலாடை, இடையாடை, கொசுவலை, திரைச்சீலைகள், மெத்தை போன்ற பல வகைகள்ல இந்த மர உரி பயன்பட்டு வருகிறது. பருத்தி ஆடைகள் இருந்தா கூட இப்பவும் ஆப்பிரிக்க மக்கள்கிட்ட நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு மர உரி ஆடையை நிறைய தயார்படுத்தி வராங்க. யுனெஸ்கோவால கலாச்சார அந்தஸ்தை பெற்று இருக்கு இந்த மர உரி ஆடை. இப்ப உகாண்டால பாத்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் விவசாயிகள் இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க. இதன் மூலமா மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் உள்ள மிக நெருக்கமான தொடர்பை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. போர்க்களத்துல இறந்த வீரர்களை மர உரி விரிப்புல புரட்டி போட்டு தான் தூக்கிட்டு போவாங்களாம். அது மாதிரி நிறைய பழங்குடி மக்கள் வந்து மர உரியால சுத்தப்பட்டு தான் புதைப்பாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டா பல ஆண்டுகள் வந்து உடலை வந்து பாதுகாக்குமா அந்த மர உரி. அது போல பாய்மர கப்பல்லையும் மர உரி பாய்கள் வந்து கட்டப்பட்டிருக்குமா. அஸ்வத்தாமா பிறந்த போது மர உரியால சுற்றப்பட்டு அனைவரிடமும் காமிச்சாங்களாம் குழந்தைய. இப்ப நம்ம என்ன செய்யறோம், டர்க்கி டவல்ல சுத்தி அல்லது காட்டன் துணியில சுத்தி அனைவற்றையும் நம்ம குழந்தைய காட்டுறோம் இல்லையா? அதே போல அது மாதிரி இந்த மர உரி வந்து துண்டு மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க, தரை துடைக்கவும் பயன்படுத்தியிருக்காங்க. பொருள்களுக்கு வந்து பாதுகாப்பா அப்ப நான்கு புறமும் இந்த மர உரியை தூக்கி சொருகி வச்சிருவாங்களாம். இப்போ உள்ள தெர்மாக்கோல் சீட்டு மாதிரின்னு வச்சுங்களேன். அஸ்தினாபுரத்துக்கு ஒரு பளிங்கு பாலம் கொண்டு வந்தாங்களாம். அப்ப அந்த பளிங்கு பாலத்திற்கு மேலையும் கீழையும் மர உரி மெத்தையை வந்து ரெண்டு சைடும் அணவா கொடுத்துருந்தாங்களாம், தெர்மாக்கோல் சீட்டு மாதிரி. அந்த மரப்பட்டை சொல்லுதான், மர உரி நான் எப்படி வந்து தயாராகி வரேன் பாருங்க அப்படின்னு. அந்த மரப்பட்டை நூறாயிரம் முறை அறவாங்கி நூறு நாள் நீரிலூறி சக்கை களைந்து ஒளி கொண்ட சரடனை மட்டுமே எஞ்சும் போதுதான் நான் மர உரியாகிறேன் அப்படின்னு அதுவே சொல்ற மாதிரி ஒரு தகவல். போர்னியோ தீவுல பழங்குடி மக்கள் எப்போதும் துக்க காரியத்துக்கு போனாங்கன்னா ஒரு துண்டு மர உரியை கையில் எடுத்துக்கிட்டு தான் போவாங்களாம். அதே போலதான் கொங்கு மக்களும் சரி, நாம நம்ம மக்களும் கூட ஒரு துக்க நிகழ்வுக்கு போனோம்னா கையில ஒரு துண்டோ அல்ல தோல்ல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு தான் போறதை நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் தொல்குடி சடங்குகளுடைய நீட்சியா தான் நம்மிடையே இன்னைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. மர உரிகளை தரக்கூடிய மரங்கள் வந்து பல வகைகள் இருக்கின்றன. நியூசிலாந்துல வந்து மாவோரி மக்களும் காகித முசுக்கொட்டை மரப்பட்டையிலிருந்து தான் இந்த மர உரிய பெறுகிறார்கள். அதே போல பயணிகள் விடுதிகள்ல நிறைய பேர் மர உரி ஆடையை அணிஞ்சுக்கிட்டு மர உரி ஆடையை போத்திக்கிட்டு நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்களாம். அங்க வந்து அர்ஜுனன் தனக்காக மர உரி ஆடையை வாங்கறதுக்கு ஒரு வெள்ளிய அங்க உள்ள ஒரு வணிகன்ட்ட கொடுத்துட்டு அவன் கொடுத்து அந்த மர உரி ஆடைய அங்க உருந்து கிடந்த சருகுகள் மேல விரிச்சிட்டு அதுல படுத்துக்கிட்டு வணிகர்கள்லாம் என்ன பேசுறாங்கிறத கேட்டுக்கிட்டே இருந்தாரு அப்படின்னும், அதே போல தன்னை பத்தி குடிகள்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக கர்ணன் வந்து ஒரு கருப்பு நிற மர உரியால தன்னோட உடம்ப போத்திக்கிட்டு வந்து உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் நிறைய கதைகள் சொல்லப்படுகின்றன. அதே போன்று காயங்களுக்கான சிகிச்சையில இப்ப எப்படி நம்மளுக்கு வந்து காட்டன் பஞ்சு செயல்படுதோ அதே போல அந்த காலத்துல மர உரிய பயன்படுத்தியிருக்காங்க, காட்டனா பயன்படுத்தியிருக்காங்க. போர்க்களத்துல காயம்பட்ட அந்த திட்டத்துய்மன் அவனுடைய காயங்களை வந்து தேன் மெழுகுலையும் கந்தகம் கலந்த தண்ணியிலையும் முக்கி எடுக்கப்பட்ட மர உரியால துடைத்து சுத்தம் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வீரர்கள்லாம் கவசம் போட்டிருக்காங்கல்ல, அந்த கவசம் வந்து அதோட முனைப்பகுதியெல்லாம் உடம்ப குத்தி காயப்படுத்தாம இருக்கிறதுக்காக அது உள்பகுதியில இந்த மர உரிகளை மடித்து உள்ள அப்படியே திணிச்சு அது மேல அந்த கவசத்தை போட்டுப்பாங்களாம். அப்பதான் வந்து உடல் வந்து பாதிப்படையாது, காயமடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். Eight one two four four seven two one six eight என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும். முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
அது மாதிரி அந்த காலத்துல மாணவர்கள் வந்து ஒவ்வொருவரும் மர உரி அணிஞ்சுக்கிட்டு தான் அவங்களுடைய இருக்கையான புல் இருக்கையில உட்காந்துருப்பாங்களாம். இந்த காலத்துல எப்படி நம்ம வந்து யூனிஃபார்ம்னு சொல்றோமோ சீருடைன்னு சொல்றோமோ போட்டுக்கிட்டு மாணவர்கள் வராங்களோ அதே போல அந்த காலத்துல மர உரி அணிந்து புல் இருக்கையில அமர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நள தமயந்தி தெரியுமா? அந்த நளனோட நாடு நிடத நாடு. இப்ப அந்த நாட்டுல பாத்தீங்கன்னா மர உரி உற்பத்தி தான் முழு வீச்சுல நடக்குமா. மர உரி மரத்துலேருந்து அதுலேருந்து என்னென்ன பொருள்கள்லாம் தயார் பண்ணலாங்கிறத முதற்கொண்டு அந்த இலக்கியங்கள்ல சொல்லியிருப்பாங்க. அந்த நாட்டுல படகுகள் மூலமா மரவரி பொதிகளை வந்து ஏத்திக்கிட்டு போவாங்களாம். மர உரி, மர உரியிலேயே மெத்த, மர உரியிலேயே பாய், மர உரியிலேயே காலணி, மர உரியிலேயே மேலாடை, மர உரியிலேயே சிற்றாடை, இது எல்லாமே ஏற்றுமதி பண்ணுவாங்களாம். நளனுக்கும் அவருடைய தம்பி புஷ்கரனுக்கும் ஒரு விளையாட்டு போட்டி வச்சாங்களாம். அப்ப அந்த விளையாட்டு போட்டி வைக்கும் போது அதுல அந்த மர உரி அப்படிங்கிற வார்த்தை வருது. மேடையில போடப்பட்டிருந்த அந்த நாற்காலி பலகையில உட்காந்து விளையாடுறாங்க. அந்த மேடை வந்து மர உரியால விரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்ப அந்த மர உரிங்கிறது மர உரி மரத்தோட மேல்பட்டையை எடுத்துட்டு உள்பகுதியில நார் நாரா வரக்கூடிய அந்த நாரிலிருந்து தயார் செய்யப்பட்ட ஒரு ஆடை. அதை வந்து மேடையில பெரிதாக விரித்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நிறைய அரசவை கூடங்கள்ல அரசர்கள்லாம் அமர்வதற்காக மேடையெல்லாம் போட்டிருக்கோம். அதுல வந்து மர உரி விரிச்சிருப்பாங்களாம். அதன் மேலதான் அந்த அரியணை, மயிலணை இதெல்லாம் போட்டிருப்பாங்க. மர உரிக்கு நிறமும் அடிச்சிருப்பாங்களாம். செந்நிறம், கருநிறம் இதை போன்ற வண்ண மர உரி ஆடைகளும் இருந்துதான். இப்ப அந்த மர உரியில வந்து திரைச்சீலைகள் வந்து பல கூடங்கள்ல அசைஞ்சுக்கிட்டே இருக்குமா. அதுக்கப்புறம் மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா திரௌபதி வந்து தன்னுடைய தனியறைக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே அவளுடைய தோழி பிரீதைகிட்ட கேக்குறா, என்னுடைய மர உரியையும் தலானியும் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்ப அந்த சேடி பெண் வந்து உள்ள இருந்து கொண்டு வந்து சீரா விரிச்சு அவளுக்கு போட்டு கொடுக்குறா. அதே மாதிரி பீமன், தருமன் இவங்கெல்லாம் வந்து வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு ஆள் இல்லாத ஒரு விடுதியில வந்து தங்குறாங்க. அப்ப அங்க இருந்த ஒரு மூங்கில் பெட்டியில இருந்து பீமன் வந்து தன்னுடைய அண்ணன் தர்மருக்காக மர உரி, ஈச்சம்பாய் இதெல்லாம் அந்த பொட்டிக்குள்ள இருந்து எடுத்து அவர் அமர்றதுக்காக விரிச்சு கொடுக்குறாரு. இந்த மரத்தோட மேல் பட்டையை விட்டுட்டு அதுக்கு அடுத்தது உள்புறமா ஒரு பட்டை இருக்குங்க. அந்த பட்டை தான் நல்ல நார் இழைகளை தரும். இந்த நார் இழைகளை எடுத்து தான் சாக்கு செஞ்சு பயன்படுத்துறாங்க. அதனாலதான் இதுக்கு சாக்கு மரம்னு பேரு. மகாராஷ்டிரா மாநிலத்துல பழங்குடி மக்கள்ல ஒரு வகை இருக்காங்க, குன்பின்னு பேரு அவங்க பேரு. அவங்க வந்து இந்த மரத்தோட பட்டை நார்ல இருந்து தான் கோட்டு மற்ற ட்ரெஸ் எல்லாம் தயார் செஞ்சு ஹோலி பண்டிகை வருது பாத்தீங்களா, அப்ப வந்து அதை பாரம்பரிய உடையா வந்து உடுத்தி அந்த ஹோலி பண்டிகையை கொண்டாடுறாங்க. இந்த மரத்தோட இலைய பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. அதோட இலை நரம்பெல்லாம் வந்து புடைச்சு வரி வரியா தெரியிற மாதிரி தான் இருக்கும். பாக்குறதுக்கு மாவிலை மாதிரி இருக்கும். மாவிலை வந்து சற்று நீளமா இருக்கும். இந்த சாக்கு மரத்தோட இலை வந்து சற்று அகலமா இருக்கும். அந்த முனைய பாத்தீங்கன்னா அந்த இலையோட நுனி வந்து அரச மரத்துல நுனி இருக்குல்ல, அந்த மாதிரி கூர்மையா இருக்கும். அந்தமான் தீவுகள்ல இந்த மரத்தோட இலைகளை வந்து தீவனமா மாத்தி யானைகளுக்கு தர்றாங்க. மரத்தோட பழங்களை வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அழகா கோவை பழம் மேல நல்லா சிவப்பா நல்லா உருண்டையா இருக்கும். அது இந்த மரம் ரொம்ப உயரத்திலேருந்து இந்த பழங்கள் வந்து கீழே விழறதுனால இந்த பழங்களுடைய விதைகள் வந்து செதஞ்சு சேதமாயிடுங்க. ஆனா இதோட பழங்கள் வந்து குரங்குகள், மான்கள், பறவைகள், வௌவால் அதுகளுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டமா இருக்கும். காட்டு தீ வந்துச்சுன்னா உடனடியா அந்த மரம் எரிஞ்சு சாம்பலாயிடுங்க. இந்த மர உரியோட மரத்தோட தன்மை அப்படி. அதே போல இந்த மரத்தோட தூள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்ம மேல பட்டுச்சுன்னா தோல் அரிப்பு வரும், அந்த டஸ்ட் வந்து ஆஸ்துமா வரும். இந்த மரத்தை கொஞ்சோண்டு வெட்டினோம்னா அந்த இடத்துல இருந்து பழுப்பு நிறத்துல ஒரு பால் மாதிரி வடியும். ஒரு நாள் முழுக்க இந்த இடத்துல இருந்து கொஞ்சோண்டு தான் கிடைக்கும். ஒரு ஐம்பதுல இருந்து நூறு எம்எல் வரைக்கும் தான் நமக்கு அந்த விஷப்பால் கிடைக்கும். அதுல வந்து two glycoside antiarin and strychnine அப்படின்னு ரெண்டு பொருள் வந்து அந்த பால்ல இருக்கிறதுனால அது மனிதர்களுடைய இதய ஓட்டத்தையே நிறுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப விஷத்தன்மையோட இருக்குமா. குன்பி பழங்குடியில சொன்னா இல்லையா, அந்த மக்கள் தன்னை தாக்க வந்த டச்சு வீரர்கள் அவ்வளவு பேரையும் தன்னிட்டு இருக்கக்கூடிய அந்த அம்போட நுனியில இந்த பாலை, விஷப்பாலை தடவி அம்பை விட்டு அத்தனை பேரையும் கொன்னு போட்டாங்க. குன் என்றால் மக்கள், பி என்றால் விதை. ஒரு விதையிலிருந்து பல விதைகளை உற்பத்தி செய்யும் மக்கள் தான் குன்பி மக்கள். இவங்க வந்து எங்க வாழ்றாங்க இப்ப அப்படின்னு கேட்டா தென்கிழக்கு ஆசியாவுல வாழ்றாங்கங்க. அதுக்கு மேல ஜாவா, மலேசியா, ஆர்கிபீலகோ அங்க இருக்கிற காட்டுவாசிகளும் வேட்டையாட பயன்படுத்த அந்த பொருள் இருக்கு இல்லையா, அம்பு, ஈட்டி, அதோட நுனியில இந்த விஷப்பாலை தடவிட்டு விலங்குகள் பறவைகளை வேட்டையாடுவாங்களாம். அதாவது இந்த அம்பால அந்த பறவைகளை அடிச்சாங்கன்னா அது மரத்து நுனியில அந்த மரத்து மேலேந்து அதை அந்த கீழே வந்து உழுவுறதுக்குள்ள அந்த பறவையோ அந்த அணில்களோ வந்து இறந்துடுமா டக்குன்னு. இறந்து அது அப்படியே என்ன செய்யுமா, அந்த கிளையில தொங்கிட்டு இருக்குமா. அப்படி அந்த மரத்தடியில வந்து அங்க யாராவது வந்து நின்னாங்கனாலோ இல்ல இளைப்பாறிக்கிட்டு இருந்தாங்கனாலோ அந்த கிளையில தொங்கிக்கிட்டு இருக்கிற அந்த பறவைகள் காற்று இவங்க மேல படும்போது இவங்களும் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளவு கெடுதல் இருந்தாலும் வைரத்தை வைரத்தால அறுக்கிற மாதிரி இந்த பால் மெதுவான இதய ரத்த ஓட்டத்தை தூண்டுறதுக்கும் மருத்துவமா பயன்படுது. அதிக அளவுல பயன்படுத்தினோம்னா மாரடைப்பு ஏற்படும் அபாயமும் இருக்கு. அதுக்காக மருத்துவர்களுக்கு தான் தெரியும் நாம எந்த அளவுக்கு இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. அதே போல இந்த மரம் வந்து பலகைக்காக நிறைய வெட்டிடுறாங்க. அதனால மரம் வந்து குறைஞ்சி ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு. வேகமா வளர்ந்து நல்லா உயர்ந்து நிழலை தரக்கூடிய பலவிதமான பலன்களை தரக்கூடிய இந்த மரங்களை சாலை ஓரங்கள்ல, தாவரவியல் பூங்காக்கள்ல நட்டு வைத்து அடுத்த தலைமுறைக்கு நாம பரிசாவும் கொடுக்கணுங்க. அதை பாதுகாக்கக்கூடிய அந்த உணர்வையும் அவங்கள்ட்ட நாம வளர்க்கணும். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வண்ண தேவதை. தொடர்ந்து இணைந்திருங்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
பவளமணி படிகமணி வாங்கலையோ.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.